இந்த வீடியோல நம்ம சுளுக்கு பிடிச்சா என்ன பண்றதுன்னு தெரியலையா, இந்த வீட்டு வைத்தியத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சரியாயிடும். ஏற்கனவே ஒரு நம்மளோட சேனலோட சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்கன்னா, சுளுக்கு பிடிச்சா என்ன பண்ணணும், அதுக்கான ரெமெடி என்ன. ஸோ இப்போ நான் சொல்ல போற இந்த வீட்டு வைத்தியத்தை ட்ரை பண்ணி பாருங்க, சரியாச்சுன்னா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளோட உடல்ல உள்ள தசைகள் நம்முடைய ஏதாவது சில திடீர் செயல்பாடுகள்னால விரிவடைய ஆரம்பிக்கும். அப்போ நரம்பு தசையும் சேர்ந்திருக்கிற இடத்துல விரிவடைய போதுதான் சுளுக்கு வந்து ஏற்படும். அதை எப்படி ரொம்ப ஈஸியா சரி செய்யலாம் அப்படின்னா, தசைகள்ல சுளுக்கு ஏற்படுறப்போ அது வெறும் தசையை மட்டுமே பாதிக்கிறது கிடையாது, உள்ளுக்குள்ள எலும்புகளையும் சேர்த்து பாதிக்கும். ஏன்னா நம்முடைய உடல்ல உள்ள திசுக்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்தவைங்க. அதனால சுளுக்குன்றது வெறுமனே தசை மட்டுமே சம்பந்தப்பட்டது அல்ல. நம்ம கை காலை எங்க தேவையில்லாம அசைக்கும் போது, திருப்பி படுக்கும் போது, காயங்கள் ஏற்படும் போது சுளுக்கு ஏற்படுவது இயல்பு. அதே சமயம் கால்சியம் அண்ட் பொட்டாசியம் இதெல்லாமே இந்த ஊட்டச்சத்துக்கெல்லாம் உடல்ல குறைபாடு ஏற்படும் போது திசுக்கள் சோர்வடைந்து உடல்ல சுளுக்கு உண்டாகும். ஓடி சுறுசுறுப்பா உடல் ரீதியா வேலை எதுவுமே செய்யாம உட்கார்ந்த இடத்துலயே வேலை செய்யறவங்களுக்கு அதிகமா சுளுக்கு ஏற்படும். உடற்பயிற்சி செய்யாதவங்களுக்கு சுளுக்கு அடிக்கடி ஏற்படுங்க. தசைப்பிடிப்பு மற்றும் சுளுக்கை சரி செய்ய ஆங்கில மருத்துவத்துல மருந்துகள் நிறைய இருக்கு. ஆனா எந்த செலவுமே இல்லாம ரொம்பவே ஈஸியா வீட்லயே சுளுக்கை சரி செய்ய நம்மோட முன்னோர்கள் பயன்படுத்தின சில வீட்டு வைத்திய முறைகள் இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கற்றாழை ஜெல் இது வந்து அழகுக்கும் பயன்படுத்தலாம், ஆரோக்கியத்துக்கும் பயன்படுத்தலாம், சுளுக்குக்கும் பயன்படுத்தலாம். சுளுக்கு ஏற்பட்ட இடத்துல கற்றாழை ஜெல் வச்சு மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தசை பிடிப்பு நீங்கும். ஆயுர்வேதத்துல தசை பிடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு ரொம்பவே முக்கிய மருந்துகளை இந்த கற்றாழை சேர்க்கப்படுது. அடுத்ததா கிராம்பு எண்ணெய். பல்வலிக்கெல்லாம் நம்ம இது வந்து இந்த கிராம்பு எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். ஆனா தசைவலி, தசை பிடிப்பு, சுளுக்கு இது எல்லாத்துக்குமே கிராம்பு எண்ணெய் மிகச்சிறந்த தீர்வை தரும்னு சொல்றாங்க. சுளுக்கு ஏற்பட்ட இடத்துல கொஞ்சமா கிராம்பு எண்ணெயை தடவி மசாஜ் பண்ணிட்டு வாங்க. சுளுக்கு பிடிச்ச இடத்துல உள்ள வலி குறைஞ்சிடும். ஒரு நாளைக்கு தொடர்ந்து மூணு இல்லைன்னா நான்கு முறை கிராம்பு எண்ணெயை பாதிக்கப்பட்ட இடத்துல தடவிட்டு வர சுளுக்கு விரைவில் சரியாயிடும். இந்த கிராம்பு எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா அந்த தேங்காய் நல்லா இருக்கு பாத்தீங்களா, சோ அந்த தேங்காய் எண்ணெயில இந்த கிராம்பு ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்துட்டு என்ன சொல்றது மைல்டான இதுலயே வந்துட்டு, அதாவது சிம்லேயே வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிட்டு அந்த அதுல உள்ள எசன்ஸ் எல்லாம் அப்படி இறங்கும் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு இல்லை கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா அது பாதிக்கப்பட்ட இடத்துல தடவி தந்தீங்கன்னா சுளுக்கு வந்து விரைவில் சரியாயிடும். சரிங்களா? அடுத்ததா வெங்காயங்க. வெங்காயம் வந்து மிகச்சிறந்த வலி நிவாரணி அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வெங்காயம் வந்து தசைகள் ஏற்படுற வலியை குறைக்க உதவுது. குறிப்பா கணுக்கால் மற்றும் பாதங்கள் ஏற்படுற சுளுக்கு நடக்க முடியாம பெரிய தொந்தரவு கொடுக்கும் இல்லையா, அது போன்ற சுளுக்கை கூட வெங்காயம் சரி செஞ்சிரும்னு சொல்றாங்க. வெங்காயத்தை பொடியா நறுக்கி அது ஒரு சுத்தமான துணியில வச்சு பாதிக்கப்பட்ட இடத்துல நல்லா இறுக்கமா கட்டிக்கணுமா. அந்த வெங்காயத்தோட சாறு பாதிக்கப்பட்ட இடத்துல படுமாறு வச்சிருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நீங்க அது பண்ணலாம். ஒரு முறை பண்ணும்போது மூணு மணி நேரம் வரைக்கும் பாதிக்கப்பட்ட இடத்துல கட்டி வச்சிருக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்ததா ஆலிவ் ஆயிலுங்க. சரும அழகுக்கும் இதய ஆரோக்கியத்துக்கும் மட்டும் இல்ல, சுளுக்கு மாதிரியான மற்ற பிரச்சனைகளுக்கும் சிறந்த வலி நிவாரணியா செயல்படுது. ஆலிவ் ஆயில்ல ஆன்டி எக்ஃபிளமேட்டரி பண்புகள் அதிக அளவுல இருக்கு. இது உடல்ல ஏற்படுற வீக்கம் போன்ற பிரச்சனைகளை நிறையவே குறைக்குது. பாதிக்கப்பட்ட பகுதியில ஆலிவ் எண்ணெயை மிதமான சூட்டுல தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணுங்க.
வலி உடனடியா குறையுங்க. அடுத்ததா ஆப்பிள் சீடர் வினிகர். இந்த ஆப்பிள் சீடர் வினிகர்ல ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் அதிக அளவுல இருக்கு. இது உடல் வலி, உடல் வீக்கம் இதெல்லாத்தையுமே குறைக்க உதவுது. சூடான தண்ணீர்ல மூணு ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்து பாதிக்கப்பட்ட இடத்துல ஒத்தரம் கொடுங்க. அப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வலியும் வீக்கமும் குறைஞ்சிரும், சுளுக்கும் சரியாயிடும். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு முறை இது வந்து நீங்க பண்ணலாம், சரிங்களா? அடுத்ததா விளக்கெண்ணெய். காலங்காலமாவே நம்முடைய முன்னோர்கள் விளக்கெண்ணெயை மருந்தா யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சரும பிரச்சனைகள் அண்ட் தலைமுடி பிரச்சனை நல்ல தீர்வா இருக்கும். இது உடல் சூட்டை தணிக்கிற தன்மை கொண்ட இந்த விளக்கெண்ணெய் தசைவலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுதுங்க. விளக்கு விளக்கெண்ணெயை சுத்தமான துணியில் நனைச்சு பாதிக்கப்பட்ட இடத்துல வச்சு கட்டிக்கோங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு வெது வெதுப்பான தண்ணீர் வச்சு அந்த பகுதியை தொடச்சிருங்க. இது தினமும் ரெண்டு முறை செஞ்சாலே தசை வீக்கம் குறையும், சுளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்ததா உப்பு. கல்லுப்பு தசை வலி மற்றும் தசை வீக்கத்தை குறைக்க உதவுதுங்க. கல்லுப்புல, அதாவது கடல் உப்புல உள்ள அதிக அளவிலான மெக்னீசியம் தசை வலி அண்ட் சுளுக்கு போன்றவற்றை சரி செய்யற தன்மை கொண்டது. உடல் வலியை போக்குற தன்மை கொண்டதுனாலதான் நம்ம முன்னோர்கள் குளிக்கிற தண்ணீர்ல கல்லுப்பு போட்டு குளிச்சிருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சுளுக்கு பிடிச்சா என்ன பண்றது அப்படிங்கறத இப்ப நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீட்டு வைத்தியத்தை எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. கிளிக் ஏதாவது ஒன்னு ட்ரை பண்ணி பாருங்க கண்டினியூவா, ஓகேங்களா? உங்களுக்கு ஓகே ஆச்சு அப்படின்னா, சரியாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை பாக்குற எல்லாருமே கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கும் அந்த வலிங்கிறது வந்து குணமாகும் இல்லையா? அதுக்காக தான் சொன்னேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். அது வரைக்கும் thank you so much, take care all.